டெக் உலகத்துல எப்பவுமே அடுத்து என்ன பெருசா வரப்போகுதுன்னு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? இப்போ அந்த ஆர்வம் சாம்சங் பக்கம் திரும்பி இருக்கு. அவங்களோட அடுத்த பிரம்மாண்டம் கேலக்ஸி S26 அல்ட்ராவை பத்தின ரூமர்ஸ் இப்பவே வர ஆரம்பிச்சிருச்சு. சோ இன்னைக்கு நாம அந்த ரூமர்ஸ்ல எவ்வளவு உண்மை இருக்கு, என்னவெல்லாம் எதிர்பார்க்கலான்னு ஆழமா பார்க்க போறோம். ஒரு புது ஃபோன்னு சொன்னாலே நம்ம மனசுல வர்ற மொத கேள்வி எப்ப வரும், இதுதான். சரி, இந்த ஃபோனுக்காக நாம இன்னும் கொஞ்சம் காத்திருக்கணும் போல. ரூமர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, கேலக்ஸி S26 Ultra 2026 January இறுதியில ஒரு பெரிய அன்பேக்ட் ஈவெண்ட்ல அறிமுகப்படுத்துவாங்க. அப்புறம் பிப்ரவரியில உலகமெல்லாம் சேல்ஸ்க்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே, இந்த போன்ல என்னவெல்லாம் இருக்குன்னு ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம் வாங்க. முதல்ல அதோட டிசைன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்து கண்ணை பறிக்கிற டிஸ்ப்ளே, அப்புறம் உள்ள இருக்கிற பவர் ஹவுஸ், அதாவது அதோட பெர்ஃபார்மன்ஸ், அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான கேமரா சிஸ்டம், அப்புறம் நாள் முழுக்க நம்ம கூடவே ஸ்மார்ட்டா இயங்க போற அம்சங்கள், கடைசியா இவ்வளவுக்கும் எவ்வளவு செலவாகுங்கிற விலை விவரத்தையும் பார்க்க போறோம். சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். ஒரு போனை பார்த்ததும் நம்மள முதல்ல ஈர்க்கிறது அதோட டிசைன் தான் இல்லையா? கையில பிடிக்கும்போது அது கொடுக்கிற ஃபீல் ரொம்ப முக்கியம். அந்த வகையில இந்த S26 Ultra எப்படி ஒரு பிரீமியம் மற்றும் அதே சமயம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அனுபவத்தை கொடுக்க போகுதுன்னு இப்போ பார்க்கலாம். லீக்ஸ் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த தடவை சாம்சங் டியூரபிலிட்டிக்கு, அதாவது நீடித்து உழைக்கிற தன்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்களாம். அதுக்கு உதாரணம் தான் இந்த பிரீமியம் டைட்டேனியம் ஃப்ரேம், அப்புறம் கீறல் விழாம பாதுகாக்கிற கொரில்லா ஆர்மர் கிளாஸ். இதுல இன்னொரு சின்ன ஆனா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மாற்றம் இருக்கு. கேமரா இருக்கிற இடம் கொஞ்சம் ரீடிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இதனால நீங்க போனை டேபிள்ல வைக்கும்போது அது ஆடாம ஸ்டேபிளா இருக்கும். இது ஒரு நல்ல விஷயம். ஓகே, போனோட வெளிப்புற தோற்றத்தை பார்த்தாச்சு. இப்ப நாம அதிக நேரம் பார்க்க போற ஒரு விஷயத்துக்கு வருவோம். அதோட முகம், அதாவது டிஸ்ப்ளே. இங்க தான் சில புரட்சிகரமான மாற்றங்கள் வரப்போகுதுன்னு ரூமர் சொல்லுது. வாங்க பார்க்கலாம். முக்கியமா சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, இதோட ஸ்கிரீன் 144 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டுக்கு அப்கிரேட் ஆகலாம்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க போன்ல ஸ்க்ரோல் பண்ணும்போதும் சரி, ஹை எண்ட் கேம்ஸ் விளையாடும் போதும் சரி, ஒவ்வொரு அசைவும் அப்படியே வெண்ண மாதிரி ரொம்ப ஸ்மூத்தா உடனடியா ரெஸ்பாண்ட் பண்ணும். இது நிஜமாவே ஒரு பெரிய விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ் சேஞ்ச். ஆனா இந்த நம்பர்ஸ் எல்லாம் நிஜ வாழ்க்கையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க பட்ட பகல்ல வெயில்ல நிக்கிறீங்க, ஆனாலும் உங்க ஃபோன் ஸ்கிரீன்ல இருக்கிறது அவ்ளோ தெளிவா பிரகாசமா தெரியுது. அதுதாங்க இந்த டெக்னாலஜியோட உண்மையான பவர். அப்போ ரூமர்ஸ் படி நமக்கு கிடைக்க போறது ஒரு பெரிய, ரொம்பவே ஷார்ப்பான, புத்திசாலித்தனமான ஒரு ஸ்கிரீன். இது நீங்க இருக்கிற இடத்துக்கு ஏத்த மாதிரி அதோட கலர்ஸையும் கான்ட்ராஸ்டையும் ஆட்டோமேட்டிக்கா மாத்தி எப்பவுமே ஒரு சூப்பரான விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்.
ஓகே, இப்போ இந்த எல்லா ஃபீச்சர்ஸையும் இயக்க போற இன்ஜின், அதாவது இதோட பவர் ஹவுஸ பத்தி பார்க்கலாம் வாங்க.
வதந்திகள் படி சாம்சங் மறுபடியும் அவங்களோட டூ சிப் ஸ்ட்ராட்டஜிக்கு திரும்புறாங்களாம். அதாவது நீங்க எந்த நாட்டுல ஃபோன் வாங்குறீங்களோ அதை பொறுத்து ஒன்னு குவால்காமோட ஸ்னாப்டிராகன் சிப் இருக்கும், இல்லனா சாம்சங்கோட சொந்த எக்ஸினோஸ் சிப் இருக்கும். பல வருஷத்துக்கு அப்புறமா அல்ட்ரா மாடல்ல எக்ஸினோஸ் சிப் திரும்ப வருது ஒரு பெரிய விஷயம். இது பர்ஃபார்மன்ஸ்ல என்ன மாதிரியான வித்தியாசங்களை கொண்டு வர போகுதுன்னு பார்க்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அந்த பவர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸை சப்போர்ட் பண்ண ஃபோன்ல போதுமான ரேம் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால நீங்க ரொம்ப ஹெவியான ஆப்ஸ் யூஸ் பண்ணும்போதும் மல்டி டாஸ்கிங் பண்ணும்போதும் ஃபோன் கொஞ்சம் கூட ஸ்லோ ஆகாது.
பர்ஃபார்மன்ஸ்னா சிப்செட், ரேம் மட்டும் இல்ல, ஆப்ஸை எல்லாம் மின்னல் வேகத்துல திறக்க UFS 4.0 storage இருக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எவ்வளவு ஹெவியா யூஸ் பண்ணாலும் ஃபோன் சூடாகாம ஸ்பீட் குறையாம பாத்துக்க ஒரு அட்வான்ஸ்ட் கூலிங் சிஸ்டமும் இருக்கும்னு வதந்தி இருக்கு. இது ஒரு கம்ப்ளீட் ஸ்பீட் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்.
சரி, இப்ப எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு பகுதிக்கு வருவோம், கேமரா. ஒரு சாதாரண ஸ்மார்ட் போனை ஒரு சூப்பரான போட்டோகிராஃபி டூலா மாத்துறது எது? இந்த S26 அல்ட்ரால சாம்சங் அப்படி என்ன மேஜிக் பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம்.
ரூமர்ஸ் படி இது ஒரு ரொம்பவே வெர்சடைலான கேமரா சிஸ்டமா இருக்க போகுது. அதாவது 200 மெகா பிக்சல் மெயின் கேமரா வெளிச்சம் கம்மியா இருக்கிற இடத்துல கூட அருமையான போட்டோஸ் எடுக்கும். பெரிய லேண்ட்ஸ்கேப் மாதிரி காட்சிகளை எடுக்க ஒரு அல்ட்ரா வைட் லென்ஸ், அதோட நிக்காம தூரத்துல இருக்கிற விஷயங்களை கூட ரொம்ப தெளிவா படம் பிடிக்க ரெண்டு தனித்தனி டெலிபோட்டோ லென்ஸ் இருக்குமா. இதனால நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் பெஸ்டான போட்டோ எடுக்க முடியும். இந்த ஹார்ட்வேர் மட்டும் பத்தாது இல்லையா? அதனால எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பெஸ்டான போட்டோ எடுக்க உதவி செய்யற ஸ்மார்ட் ஏஐ, அப்புறம் அப்படியே தியேட்டர்ல பாக்குற மாதிரி பிரமிக்க வைக்கிற 8K ரெசல்யூஷன்ல வீடியோ எடுக்க வசதின்னு பல சாஃப்ட்வேர் அம்சங்களும் இருக்குன்னு ரூமர் சொல்லுது.
சரி, இவ்வளோ அம்சங்கள் இருக்கு. ஆனா இந்த ஃபோன் நாள் முழுக்க நம்ம வேகத்துக்கு எப்படி ஈடு கொடுக்கும்? அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். நம்மளோட டெய்லி யூஸை இன்னும் பெட்டர் ஆக்குற சில முக்கியமான விஷயங்கள்.
இவ்ளோ பவர்ஃபுல்லான ஃபீச்சர்ஸ் இருந்தா பேட்டரி தாக்குமான்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ரூமர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இதுல ஒரு பெரிய, ரொம்பவே பெரிய பேட்டரி இருக்கலாம்னு சொல்றாங்க. அதுவும் சரிதான். அந்த பிரகாசமான டிஸ்பிளேவையும் பவர்ஃபுல் சிப்செட்டையும் நாள் முழுக்க எந்த தடையும் இல்லாம இயக்கணும்னா ஒரு பெரிய பேட்டரி கண்டிப்பா தேவை.
அப்படியும் சார்ஜ் தீந்து போச்சுன்னா கவலைப்பட தேவையில்லை. வயர்டு சார்ஜிங் ஆகட்டும், வயர்லெஸ் சார்ஜிங் ஆகட்டும், ரெண்டுமே ரொம்ப வேகமா இருக்கும்னு லீக் சொல்லுது. டக்குன்னு சார்ஜ் போட்டுட்டு அடுத்த வேலைக்கு ரெடி ஆகிடலாம்.
இந்த ஃபோன் இன்னும் ஸ்மார்ட்டா மாற போகுதுன்னு கூட ஒரு வதந்தி இருக்கு. பர்ப்ளெக்சிட்டி ஏஐயோட ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்கலாம்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன தெரியுமா? உங்க ஃபோன்ல இருக்கிற அசிஸ்டன்ட் நீங்க சொல்ற சின்ன சின்ன வேலைகளை மட்டும் செய்யாது. அதுக்கு பதிலா ரொம்ப சிக்கலான கேள்விகளுக்கு கூட இன்டர்நெட்ல தேடி கரெக்டான சுருக்கமான பதில்களை கொடுக்கிற ஒரு நிஜமான பர்சனல் அசிஸ்டன்ட் மாதிரி செயல்படும்.
லாங் டேர்ம்ல யோசிச்சு பார்த்தா இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு சாஃப்ட்வேர் மற்றும் செக்யூரிட்டி அப்டேட்ஸ் கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால உங்க ஃபோன் பல வருஷத்துக்கு பாதுகாப்பாவும் புது புது ஃபீச்சர்ஸோட அப்டேட்டடாவும் இருக்கும்.
இவ்ளோ அப்கிரேட்ஸ், இவ்ளோ ஃபீச்சர்ஸ் பத்தியெல்லாம் பார்த்துட்டோம். இப்ப இது எல்லாமே நம்மள கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது.
ஆமா, இந்த எதிர்காலத்துக்கான விலை என்னவா இருக்கும்? இப்போதைக்கு வர்ற ஆரம்பக்கட்ட லீக்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போதைக்கு இருக்கிற ரூமர்ஸ் படி ஆரம்ப விலையே சுமார் $1300 இருந்து ஸ்டார்ட் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்க ஸ்டோரேஜ் ஆப்ஷன்ஸ் அதிகமா எடுக்க எடுக்க விலையும் கூடிட்டே போகும்.
இப்போ நம்ம எல்லாருமே யோசிக்க வேண்டிய கேள்வி இதுதான். இந்த சூப்பரான டிஸ்ப்ளே, பவர்ஃபுல்லான கேமரா, பல வருஷத்துக்கான சாஃப்ட்வேர் சப்போர்ட்னு இவ்வளவு அப்கிரேட்களுக்கும் இந்த விலை சரியானதுதானா? இந்த முன்னேற்றத்துக்கு இவ்வளவு விலை கொடுக்கலாமா? இந்த கேள்விக்கு பதில் உங்க கையில தான் இருக்கு.